மக்களே, இன்னைக்கு வந்து பன்னிக்கறி எப்படி வைக்காங்கன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னெல்லாம் போட்டிருக்கீங்க அக்கா? கடுகு, பெருஞ்சீரகம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிருக்கீங்களா? என்ன எண்ணெய்? தேங்காய் எண்ணெய், கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, பல்லாரி போட்டிருக்காங்க. நம்ம குமரி திருவிழாவில் பன்னிக்கறி எப்படி வைக்கிறாங்கன்னு தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
நடன போட்டிக்கு வருகை தந்துள்ள நபர்கள் உடனடியாக வந்து.
பன்னிக்கறி கூட வச்சு சாப்பிட்றதுக்காண்டி அன்னை வந்து மரச்சீனி கிழங்கு இது ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. உள்ளி வந்து சீக்கிரமாக வதங்குறதுக்காண்டி உப்பு போட்டிருக்காங்க. எவ்வளோ போட்டிருக்கீங்க அக்கா? பச்சை மிளகா எத்தனை போட்டீங்க? 50 கிராம் பச்சை மிளகா. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் நிறைய போட்டிருக்காங்க. இது மொத்தம் எத்தனை கிலோ பண்ண போறீங்க? எத்தனை கிலோ? 20 கிலோ பண்ண போறாங்க. நல்லா வதங்கணும்.
வழங்குவதற்காக திருமிகு சுபத்ரா செல்லத்துரை அவர்கள், பயோனியர் குமாரசாமி.
புவிசார் நிறுவனமான இந்த கல்லூரியும்
கருவேப்பிலை போடுறவ ஃபர்ஸ்ட் கருவேப்பிலை போடலையோ?
சமூக தொண்டாற்றக்கூடிய
அடிக்கடி போட்டே இருந்தாதான் மணமா இருக்கும்.
சமூக ஆர்வலர்களும் இணைந்தே எடுத்த இந்த நல் முயற்சி மிகவும் சீராக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
தக்காளி தக்காளி போதுமா? தக்காளி வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்காங்க.
இந்த நன்னாளிலே எனக்கு இங்கே பேச வாய்ப்பளித்த ஒரு நல்ல உற்சாகமாக இந்த இடத்தில் நேரத்தை
மஞ்சள் தூள்.
மஞ்சள் நாங்க முழு மஞ்சள் வாங்கி இடிச்சு எடுத்தது.
கழிப்பதற்கு உங்களுக்கு சிறப்பாக நடனம் மற்றும் நம்முடைய பண்பாட்டோடு இணைப்புகளில் சிறப்பான கருத்தரங்குகள் இந்த மேடையில் நடந்து
முழு மஞ்சள் வாங்கி அக்காவே கைப்படையா இடிச்சு எடுத்திருக்காவ. வத்தல் பொடி ஏன் கலர் ஒரு மார்க்கமா இருக்கு?
நாங்க கொஞ்சம் லைட்டா வறுத்து இடிச்சது.
கொண்டிருக்கிறது.
ஓ, வறுத்து இடிச்சா டேஸ்ட் நல்லா இருக்குமா?
ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்பட்ட தலைப்பு, பேசக்கூடிய வார்த்தைகள், கருத்துக்கள் எல்லாம் நாம் பார்த்தோமானால் இந்த குமரியின் வளர்ச்சி, சீரான குமரி, சீர்மிகு குமரி
அதுக்காக வறுத்து இடிச்சது. அடுத்த மல்லித்தூள்.
ஓ, வறுத்து இடிக்கனால.
மற்றும் பொருளாதார ரீதியாகவும்
ஆ ஆ ஆ.
இது மல்லிப்பொடி.
இங்கே இருக்கக்கூடிய மக்களின் வாழ்வாதாரம் சிறக்கும் பொருட்டு பல்வேறு தலைப்புகள் இங்கே
மல்லிப்பொடியை வறுக்க மறந்துட்டீங்களோ? பாக்கெட்டோடலாம் வந்திருக்கு.
நாங்க பாக்கெட் நாங்க இது பண்ணுனது.
கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அப்படியா?
ஆமா,
இன்றைய சிறப்பு
ஓ, சரி சரி.
நாங்க வேலை பண்ணல.
தலைப்பாக இங்கே ஐயா அவர்கள் பேசும்போது மிகவும் அருமையாக
ஆ ஆ.
பேக்கிங் போட்டது.
நீங்கள் சேல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
கருத்துக்களை எடுத்துரைத்தார்கள்.
ஓ, சரி சரி. கலரே பயங்கரமாக இருக்கே.
நஞ்சில்லா வேளாண் கருத்தரங்கம், நஞ்சில்லா குமரி, நஞ்சில்லா வேளாண்மை. நானும் இங்க வந்து
அக்கா, இது என்னது?
மட்டன் பொடி.
மட்டன் பொடி.
ஓயவில்லை என்றென்றும் வானில் நீ காய்கிறது மீண்டும் தேய்கிறது நானும் ரசிக்கவே
இதுவும் வீட்டில் அரைச்சதா? வீட்டில் அரைச்சி அவங்களே மசாலாலாம் பேக்கிங் பண்ணியும் சேல் பண்ணிட்டு இருக்காங்களாம். வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா. இது கூட என்னெல்லாம் சேரும்?
இது நிறைய மசாலா.
சின்ன பார்த்துட்டே இருக்கேன், அதை வந்து நான் சுகிக்கிறேன், அதை யாசிக்கிறேன், இயற்கையை நேசிக்கிறேன்
அக்கா மட்டன் மசாலா போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு இருக்காங்க. எத்தனை பாக்கெட்டுக்கா போட்டியா?
1.5.
அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு டச் தான் அந்த சாங்,
1.5 பாக்கெட்.
அப்படின்னா 150 கிராம்.
வேற ஒண்ணுமே இல்லை.
150 கிராம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய, நம்ம இருக்கக்கூடிய குமரி மாவட்டம் தமிழ்நாட்டிலேயே இண்டஸ்ட்ரி கொண்டு வரணும், இல்லைன்னா புதுமையாக ஒரு தொழிலை அறிமுகம் செய்யணும் அப்படின்னு கேட்டாலே ஒரு மார்க்கெட் சர்வே பண்ணி மார்க்கெட் இன்ஃபர்மேஷன் தான் களம் இறங்குவாங்க.
வேக வச்ச பன்னிக்கறியை மிக்ஸ் பண்ணிக்கிடுவாங்க.
வெற்றி காணணும்னு நினைக்கக்கூடிய மார்க்கெட்ல சர்வே பண்ணணும். அவங்க கூட இப்ப அதிகமா வந்து எந்த மாவட்டத்துல போய் நம்மளுடைய தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே குமரி மாவட்டம் தான் அதுக்கு சரியான இடம்னு தேர்ந்தெடுக்கிறாங்க.
தயவு செய்து உங்களுக்கு பன்னி இறைச்சி பிடிக்காதுன்னா திட்டாதீங்க மக்களே. நிறைய பேருக்கு பிடித்தமான உணவு ரெசிபி கேட்டாங்க, அதனால தான் போடுறோம்.
காரணம் நம்முடைய பொருளாதார நிலை, இயற்கை சூழ்நிலையும் அப்படித்தான் இருக்கிறது, இருந்து கொண்டுதான் இருக்கும் என்பதை நான் அது குறைஞ்சிட்டு வருது நெகட்டிவான விஷயம் அதெல்லாம் நான் அந்த இடத்துல பதிவு பண்ண விரும்பல.
சுபி மேடம் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஏன்னா என்ன இருந்தாலும் நம்ம தான் ஓவரால் எல்லாத்துலயுமே ஹைலைட்டா இருக்கோம் அப்படிங்கறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புறேன்.
வள்ளியூர்லேருந்து நம்ம அக்கா வந்திருக்காங்க. நம்ம வீடியோ பார்த்து வள்ளியூர்லேருந்து வந்திருக்காங்க குமரி திருவிழாக்கு.
அப்ப அஸ் எ இண்டிவிஜுவல், ஒரு தனி மனிதனாக இவ்வளவு செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய ஒரு தனி மனிதனுடைய பங்காற்றல் என்னவாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த இடத்துல ஒரு ஆசிரியையாக ஒரு கருத்துக்களை இங்கே பகிர வந்திருக்கும் ஒரு நபராக, தங்களில் ஒருத்தியாக ஒரு நபர்.
நீங்கள் குமரி நாட்டில் உள்ளவங்களா நெல்லை நாட்டில் உள்ளவங்களா? எல்லாரும் ஒரே தான். ஓ சரி சரி சரி. ஆனாலும் குமரி திருவிழாவுக்கு வந்திருக்காங்க நம்ம அக்கா. நம்ம வீடியோ பார்த்து இது வள்ளியூர்ல இருந்து. ரொம்ப சந்தோஷம்.
நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு தனி மனிதனுக்கு உரிமைகள் பல உண்டு இல்லையா?
முடிஞ்சாக்கா?
பேச்சு உரிமை இருக்கு, நம்ம நான் என்ன நினைக்கிறேனோ
அவ்வளோதானா?
இனி மல்லி இலை போடணும்.
அதை வந்து எடுத்து சொல்லக்கூடிய உரிமை எனக்கு
என்ன பண்ணும்?
மல்லி இலை போடணும், இன்னும் ஒரு மசாலா போடணும்.
இருக்கு. நான் என்ன சிந்திக்கிறேனோ, I have even
ஓ சரி சரி.
அதான்
a right to express my thought and belief. அதை கூட நம்ம இது எனக்கு பண்றதுக்கு ரைட்ஸ் இருக்கும்.
இல்லையா? பன்னி இறைச்சி சாப்பிட்டு படிக்கணும்னு இந்த அக்கா சொல்றாவ.
எனக்கு வந்து என்னுடைய குடும்ப சொத்துல பெண்ணாகிய எனக்கு உரிமை இருக்கு சொல்றோம். அதெல்லாம் உரிமை எடுத்துக்கலாம் இல்லையா?
கம்பெனி பொறுப்பேக்காது, திட்டு வந்துச்சுன்னா அக்காக்கே சேரும்.
இல்லையா? அதே போல இந்த இயற்கையை பாதுகாக்க இந்த இடத்துல நான் பதிவு செய்து கொள்வேன்.
இப்போ பைல்ஸ் பிரச்சனைக்கு பன்னி இறைச்சி வந்து நல்லது.
அப்போ தனி மனிதனுடைய செயல்களுக்கும் இன்று நம்ம பார்க்கக்கூடிய இயற்கையினுடைய வளர்ச்சிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
பன்னி இறைச்சி வந்து உடம்பு சூட்டு பயில்ஸுக்கெல்லாம் நல்லதுன்னு அடுத்த அண்ணன் வந்து தாங்க நான் கிண்டுறோன்னு கிண்டிட்டு இருக்காங்க.
I was attending ஒரு 7 டேஸ் ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று நான் அட்டெண்ட் பண்ணேன் பாரதியார்
அண்ணா எப்படி இருக்கு டேஸ்ட்டு? இங்க பார்த்து சொல்லுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்புறம் பாருங்க.
யூனிவர்சிட்டியில. அப்போ ஒரு பயாலஜி என்விரான்மெண்டல் சயின்ஸ் அதுக்கு ரிலேட்டடான ஒரு
கொஞ்சம் சால்ட் கம்மி.
உப்பு குறைவா இருக்கிறது தீர்ப்பு சொல்லியிருக்காரு நடுவர் அவர்கள்.
ப்ரொஃபசர் வந்து அந்த இடத்துல வந்து இயற்கையை பாதுகாக்க, இயற்கை வளங்களை வந்து இன்னும் மீண்டும் செல்லுடைய பங்களிப்பு என்னவா இருக்கும்?
இல்ல, இது மிளகு இல்ல.
கடைசியா இறைச்சி மசாலா போடுறாங்க.
என்ன பண்ணணும்? நம்முடைய பங்களிப்பு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அடுப்பு குறைச்சா வச்சிருக்கேன், போட்டுடுமா? வேண்டாம், போதும். இனி மல்லி இலை போட்டுட்டு
ஓகே, அம்மா இயற்கையை அழிக்காம இருக்கணும்னு சொல்றாங்க. வேற நீங்க உங்க வீட்டு பக்கமே வந்து உங்க நீங்க ஒரு சின்ன ஒரு செடி கொடிகள் நட்டு வைங்க, இல்ல நட்டே வைக்காம இருங்க, ஆனாலும் அது என்ன ஆகும்?
மக்களே, இத்துடன் பன்னி இறைச்சி ரெசிபி முடிந்தது. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். வீடியோக்கு அப்படியே லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
யாருடைய பங்களிப்பும் தேவைப்படவில்லை என்பதுதான் உண்மை.
கடைசியாக மல்லிக்கீரை தூவிடுவாங்க.
உள்ளி.
இன்னைக்கு நம்ம எடுத்துக்கொண்டோம்னா பல அந்த என்டாஞ்சர் ஸ்பீசிஸ்ல சில மரங்களும் வந்து அந்த இடத்துல வர்றதுக்கு காரணமும் நம்ம தான்.